மீண்டும் வரவேற்கிறோம். ஷார்ட்ஸ் மூலம் வந்தவர்கள் வாக்குறுதியை பார்த்திருப்பீர்கள். இப்போது தொழில்நுட்பம் என்னவென்று பார்ப்போம்.
இந்த மாற்றம் இப்போதே நடந்து கொண்டிருக்கிறது. இது இனி அறிவியல் புனைகதை அல்ல. இது மனிதகுலத்தின் அடுத்த மகாத்தான பரிணாம பாய்ச்சலின் விளிம்பு.
மனித மேம்பாட்டு Transhumanism தொழில்நுட்பத்தின் மூன்று முக்கிய தூண்களை பார்ப்போம். மரபியணு திருத்தம், பயோனிக்ஸ் மற்றும் AI ஒருங்கிணைப்பு.
தூண் 1, மரபணு திருத்தம். CRISPR தொழில்நுட்பம் உயிரின் குறியீட்டை நாம் துல்லியமாக வெட்டவும் ஒட்டவும் அனுமதிக்கிறது.
நோய்களை குணப்படுத்துவதை தாண்டி இது வடிவமைப்பு குழந்தைகள் போச்சல், அதாவது சிறந்த பண்புகளுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தைகளின் உருவாக்கத்திற்கு வழி திறக்கிறது.
இதன் நோக்கம் நீண்ட ஆயுள், சூப்பர் லங்ஜவிட்டி அட் மனிதனின் ஆயுட்காலத்தை ஆண்டுகள் அல்லாமற் ஒருவேளை காலவரையின்றி நீட்டிப்பது.
தூண் 2, பயோனிக்ஸ் மற்றும் உள்வைப்புகள். பலவீனமான மனித பாகங்களை மேம்பட்ட எக்திர மற்றும் மின்னணு கூறுகளால் மாற்றுதல். எக்ஸோஸ்கெலட்டன்கள், எக்ஸோஸ்கெலட்டன்ஸ் மனிதனுக்கு அப்பாற்பட்ட வலிமையை தருகின்றன. விழித்திரை உள்வைப்புகள், ரெட்டினல் இம்ப்ளான்ட்ஸ்
பார்வையை மீட்டெடுக்கின்றன மற்றும் புதிய கண்புலன்களை சேர்க்கின்றன.
நமது உடல் மற்றும் நாம் பயன்படுத்தும் கருவிகளுக்கு இடையேயான எல்லை கரைந்து போகிறது. நாமே தொழில்நுட்பமாக மாறுகிறோம். தூண் 3, AI மற்றும் மனதை பதிவேற்றுதல். எச்சக்கட்ட எல்லை உணர்வை டிஜிட்டல் மயமாக்குதல்.
ஒரு தூய தரவு ஓட்டமாக என்றென்றும் வாழ்வதை கற்பனை செய்து பாருங்கள். அது காப்புப்பிரதி எடுக்கப்பட்டு சேமிக்கப்பட்டு எந்த ஒரு செயற்கை உடலுக்கும் மாற்றப்பட முடியும்.
நாம் ஒரு குறுக்குச் சாலையில் நிற்கிறோம். ஒரு பாதை மனித பலவீனங்கள் இல்லாத ஒரு எதிர்காலத்திற்கு இட்டுச் செல்கிறது. தேர்வு நம்முடையது. நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த மனிதன் தொழில்நுட்பத்தின் அதிசயமாக இருப்பானா? எதிர்காலம் எழுதப்படவில்லை, அது குறியீடாக்கப்பட்டு வருகிறது. பார்த்தமைக்கு நன்றி.